வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான மூன்று பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த மூன்று யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மூன்று அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் ரிஷபராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாதம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானின் அருளால ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல்ல உங்களுடைய கோல் சாரங்கள், கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசி ரிஷப ராசி கிளீனா நீட்டா இருக்குங்க. எந்த ஒரு பாவ கிரகமும் உங்களுடைய ராசியில இல்ல. இது உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது இடத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன் குரு பகவான் இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பொதுவா குரு பகவான் எப்பெல்லாம் 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல இருக்காரோ அந்த காலகட்டத்துல அந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பாரு. அதனுடைய அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு முக்கியமா குரு பகவான் இந்த மாசத்துல உங்களுக்கு நிம்மதியை எது தருமோ அதை கொடுப்பாருங்க. வருமானமே இல்ல அப்படின்னு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பாரு. வேலையே இல்லையா குருஜி, எங்க இருந்து வருமானம் வரது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வேலையை கொடுப்பாரு. இது வரைக்கும் நீங்க நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்க, எத்தனையோ ரவுண்டு முடிஞ்சிடுது, ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் கூட போயாச்சு, இருந்தாலும் வேலையே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. இன்டர்வியூ போறதுக்கு பண்ற செலவு அந்த பணம் தான் வேஸ்டே தவிர எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு முதல் முறையா வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, 35-40 வயசு கிட்ட இருக்கிறவங்க வேலையை விட்டு நின்னுட்டேன், நல்ல கம்பெனி தான், சின்ன பிரச்சனையால வந்துட்டேன், அதுக்கப்புறமா எனக்கு சரியான வேலையே கிடைக்கல, 4-5 வருஷமாவே வேலை இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கும் இந்த மாசத்துல குரு பகவானுடைய அருளால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. இதை விட அக்டோபர் மாசம் இன்னும் அமர்க்கலமா இருக்கும். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். ஏன்னா குருவுடைய அதிசார பயிற்சியும் வரப்போகுது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அதிசார பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுங்க. வேற லெவல்ல சாதிக்கும் காலகட்டமா உங்களுக்கு அந்த பெயர்ச்சி இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் மூன்றாவது இடத்துல இருக்காருங்க. மூன்றாவது இடம் அப்படின்றது இளைய சகோதரர் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே துணையா இல்ல, வரவெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை தான் கொடுக்குறானே தவிர நம்ம பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இல்லையே, அதெல்லாம் பதலத்துல விழுந்த மாதிரி நான் இன்னைக்கு இருக்கிறேன், வருமானமும் இல்ல, நிம்மதியும் இல்ல, கைப்பிடிச்சு தூக்கி விட யாருமே இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு இளைய சகோதரர் அல்லது அதற்கு இணையான ஒரு உறவால், நண்பர்களால், கூட வேலை செய்யறவங்களால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுடைய பேச்சை பொறுத்து தான் இருக்கு, உங்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ இதுவரைக்கும் நீங்க பயந்திருந்த பல விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு விஷயத்தின் துணையால உங்களுக்குள்ளேயே தைரியம் அதிகரிக்கும். எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வேலையை செய்வீங்க. அதன் மூலமா நிறைய சாதிப்பீங்க, வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் வீரியஸ்தானம் அப்படின்றதால நீங்க கொஞ்சம் ஸ்பீடாவே இருப்பீங்க. உங்களுடைய செயல்ல, உங்களுடைய கொள்கையில, உங்களுடைய காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. திறம்பட செய்து முடிப்பீங்க. ஆன் டைம் டெலிவரி மாதிரி குறித்த நேரத்துல தேவையான குவாலிட்டியோட உங்களுடைய வேலையை நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்பேற்பட்ட இடத்துலதான் உங்களுடைய ராசிநாதன் உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோக வாழ்க்கையை அளிக்கக்கூடிய, லக்ஸரியா வாழ வைக்கக்கூடிய, இல்லறத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, சந்தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் அதற்கேற்ற இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான் இருக்காங்க. சூரிய பகவான் அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்காரு. ஒரு சிலர் கேது பகவான் கூட சூரியன் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லா இல்ல, சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தா கூட இது அவருடைய சொந்த வீடு அப்படின்றதால சூரிய பகவானின் சொந்த ஏரியாக்குள்ள கேது பகவான் நுழைஞ்சு ஒன்னும் பண்ற முடியாதுங்க. அவரே கப்சிப் சைலண்ட் தான். அதனால சூரிய பகவான் அவர் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை கட்டாயமா செய்வாரு. அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. புதன் பகவான் புத்திக்காரகன், கல்வியின் அதிபதி. உங்களுக்கு தேவையான ஐடியாஸ, உங்களுக்கு தேவையான ஞானத்தை, அறிவை கொடுப்பாரு. எந்த இடத்துக்கு போகணும், எதை செய்யணும், யாரை பிடிக்கணும், யாரை பிடிச்சா இந்த வேலை முடியும், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்ற திருக்குறளுக்கு ஏற்ப யாரை பிடிச்சா யார்கிட்ட கொடுத்தா இந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்களோ அவங்கள பிடிப்பீங்க, அதன் மூலமா முடிப்பீங்க, லாபத்தை தட்டி தூக்குவீங்க. அது எல்லாத்தையுமே புதன் பகவான் சூரிய பகவான் கூட இருக்கிறதால உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் அப்படின்னாலே கவர்மெண்ட், அரசாங்கம், அரசியல், ஒரு கேப்டன்ஷிப், ஒரு லீடர்ஷிப், ஒரு அதிகாரத்தை கையில எடுக்கிறது, நம்ம சொல்ற வார்த்தைக்கு மத்தவங்க மரியாதை கொடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல சூரிய பகவானின் துணையால நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கூடவே கேது பகவான், கேது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி சிங்கமா பூவா அப்படின்ற மாதிரி ஒரு சைட்ல அவர் கெட்ட எண்ணங்களை கொடுக்கலாம். அதனாலதான் சொல்லுவாங்க கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த விஷயங்களை சூரிய பகவான் சுட்டெரிப்பார் அப்படின்றதால ஒரு சைடு காலி, இன்னொரு சைடு கடவுள் நம்பிக்கையோட தெய்வீக அனுகூலத்தோட நீங்க தொட்ட காரியம் தொடங்கும், வெச்ச விதை விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்பிக்கையை வைங்க. இது நடக்கும், நடந்தே தீரும், அதை நோக்கி நான் ஓடுவேன், நான் செய்வேன், நான் சாதிக்க பிறந்தவன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நீங்க வச்சீங்க அப்படின்னாலே நவ கிரகங்களும் பஞ்சபூதமும் இத பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையா நிற்குங்க. ஏன்னா கேது பகவான் தான் ஞானக்காரகன், ஸ்பிரிச்சுவல் பிளானட், ஆன்மீகத்திற்கான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கிரகம் சூரியனுடைய வீட்டுல சிம்ம ராசியில உட்கார்ந்து இருக்கிறதால உங்களுடைய ராசிக்காரங்க கடவுள் மேல நல்ல நம்பிக்கையை வச்சீங்க அப்படின்னாலே எல்லாத்துலயுமே சக்சஸ்ங்க. ஐந்தாவது இடத்துல செவ்வாய் பகவான், அவர் தான் நிலக்காரகன், பூமிக்காரகன், பீடு சூடு அப்படின்னு சொல்லலாம். அவர் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறது. நீங்களே நிறைய நேரம் சொல்லிருக்கீங்க, நான் என்னடா எந்த தப்புமே பண்ணலையே, நிறைய பேருக்கு நல்லது தானே செஞ்சிருக்கேன், ரோட்ல யாராவது போறாங்க ஏதாவது வேணும் அப்படின்னா கூட ஓடி போய் உதவி செஞ்சிருக்கிறேனே, நம்மளுக்கு மட்டும் யாருமே உதவியே செய்ய மாட்டாங்களே, நான் பண்ண புண்ணியம்லாம் என்னதான் ஆச்சு, என்னைக்கோ ஏதோ தெரியாம செஞ்ச பாவத்தை மட்டும் இன்னைக்கும் கர்மா அப்படின்ற பேர்ல நான் கரைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளவு நாள் தான் மற்ற கிரகங்கள் என்ன வச்சு செய்யும், எப்பதான் நான் நல்லா வாழ ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா அதற்கு ஒரு பதில் இந்த செப்டம்பர் மாசங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படின்னாலே ஸ்பீடுன்னு உங்ககிட்ட சொன்ன, அவர் புதன் பகவானுடைய வீடான கன்னி ராசியில பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறது. எதெல்லாம் ஸ்லோவா இருந்துச்சு அதெல்லாம் ஸ்பீட் ஆகி விட்டுருவாரு. டப்பு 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 டப்புன்னு முடிக்க வச்சிருவாரு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா அவர் பூர்வ புண்ணியத்தை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. நீங்க இது வரைக்கும் நீங்க ஏதாவது புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா டெஃபினட்டா அது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பலன் தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் யாரு? நெய்பர், கட்டாயம் நல்லது செய்வார். உங்களுடைய ராசியில இருந்து 10வது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல சுகபோகக்காரகன் அசுரன் ராட்சச கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அவர் அந்த இடத்துல இருந்து உங்களுடைய தொழில் உங்களுடைய கர்மாவை சிறப்பட வைப்பாரு. ஏதாவது ஒரு சின்னதா வேலை செய்றீங்க, நல்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த புடி டப்புன்னு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் பெருசு பெருசா ஏதாவது செய்ய வைப்பாரு, சாதிக்க வைப்பாரு. திடீர் அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுங்க அதிர்ஷ்டம். என்னங்க நாங்களா இருக்கிறது மாடி வீடு, எங்க கூரையை பிச்சுட்டு கொட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றதுதான். உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் 360 டிகிரிலையும் இருந்து உங்களை தேடி வரும். அதனால இந்த கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவான் உங்களுடைய தொழிலை சிறப்படைய வைப்பாரு, நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் ஆப்போசிட் ஜெண்டர், எதிர் பாலினத்தவரால் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கேர்ஃபுல்லா உஷாரா இருக்கணுங்க. இல்லைன்னா ஏமாற்றம் மிஞ்சும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்மளால இதெல்லாம் முடியாதுப்பா, சாதிக்க முடியாதுப்பா, இதெல்லாம் நம்மளால எப்படா டேய் என்னங்கடா எப்படா இதெல்லாம் செய்யறது, இதெல்லாம் முடியுமா, 4-5 பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை என்ன ஒருத்தனை செய்ய சொன்னா எப்படி, அதனாலதான் செஞ்சு முடிச்சு வரதுக்கே எனக்கு வீட்டுக்கு லேட் ஆயிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ அதை செய்யறதுக்கான தெம்பை கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க 15 மணி நேரம் செஞ்ச வேலையை இந்த காலகட்டத்துல 8 மணி நேரத்திலே நீங்க ஸ்பீடா சுறுசுறுப்பா உங்களுடைய போக்கஸ வேலையில மட்டும் வச்சு கவனம் சிதறாம ஆன் டைம்ல முடிப்பீங்க. அதனாலேயே உங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கும். அதுவே உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷனையும் இன்கிரிமெண்ட்டையும் தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்பரையும் புதிய ப்ராஜெக்டுக்கு உங்களை அனுப்புறதுலையும் புதிய பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுக்கறதுலையும் இந்த பையன் இந்த பொண்ணு எதை கொடுத்தாலும் சாதிப்பாங்கப்பா, இவங்களுக்கு புதுசா எதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொறுப்புகளை கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகளை நீங்க கதை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. குரு பகவான் நான் சொல்லியிருக்க அதிசரமா வரும்பொழுது உங்களுக்கு நல்ல விஷயம் நல்லா நடக்கும், நிறைய நடக்கும்ட்டு அது கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அக்டோபர்ல அட்டகாசமா இருக்க போகுது. அதற்கான வீடியோ நான் சீக்கிரம் போறேன், நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. 11வது இடத்துல மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. சோ உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய தம்பி, தம்பிக்கு இணையான உறவுகள் மூலமா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு. இப்போ மூத்த சகோதரர் அந்த ஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதால நீங்க வேலை செய்றீங்க, அந்த வேலையில இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த வேலையை செய்யறதுக்கு ரொம்ப எஃபோர்ட் போட வேண்டியதா இருக்கு, ஆனாலும் சரியான பலன் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிருந்தீங்க நீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல சனி பகவானே உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. ஏன்னா அவர் தாங்க தொழிற்காரகன். உங்களுடைய வேலையில தெரியாத பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க, புரியாத பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல புரிய வரும். ஏன்னா ஏற்கனவே புதன் பகவான் சூரியன் பகவான் கூட இருக்கிறதாலேயே உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுடைய புத்திய பட்ட தீட்டி உங்களுடைய தொழிலை கதகச்சிதமா செய்றீங்க அப்படின்னாலே, கடினமா உழைக்கிறீங்க அப்படின்னாலே நீங்க எதிர்பார்த்த எல்லாமே கிடைக்குங்க. இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு அற்புதமான மாசமா அமைய போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு சுக்கிர பகவானின் துணையாலேயே திருமணம் நடக்க போகுது. கவர்மெண்ட்ல நீங்க ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு துணையா இருக்காரு. காதல்ல இருக்கிறவங்க காதல்ல பிரச்சனைகளை சந்திச்சு வந்தீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே சரியாக போகுது. குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இல்லத்துல மழை சத்தம் கேட்பதற்காகவே மிக சிறந்த ஒரு குழந்தை வரத்தை குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதாலேயே கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய அச்சாரத்தை இந்த மாசத்துல வைக்கலாம். நல்ல நாட்கள் இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தாக்க ஏகப்பட்டது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்கள், 25 நாட்கள். அதனால எந்த தேதியில நீங்க கவனமா இருக்கணும் அதை மட்டும் நான் சொல்றேன். 3, 6, 8, 11, 13, 15, 20, 21, 25 ஆகிய தேதிகளில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா சூப்பரா தூளா தான் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.